வள்ளலார் வள்ளலார் வடலூரில் வள்ளலார் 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 வாழ்ந்து வந்த வள்ளலார் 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 வடலூரில் வள்ளலார் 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 வாழ்ந்து வந்த வள்ளலார். வெள்ளையாடை மேனியில் அணிந்திருக்கும் வள்ளலார் உள்ளம் தூய்மை வேண்டுமே உணர்த்துகின்ற வள்ளலார். வெள்ளையாடை மேனியில் அணிந்திருக்கும் வள்ளலார் உள்ளம் தூய்மை வேண்டுமே உணர்த்துகின்ற வள்ளலார். பசிப்பீனி தீர்த்திடும் பரஞ்சோதி வள்ளலார் வாசி தீர காசு தந்து வாழ வைத்த வள்ளலார். பசிப்பீனி தீர்த்திடும் பரஞ்சோதி வள்ளலார் வாசி தீர காசு தந்து வாழ வைத்த வள்ளலார். ஊசி முனை பார்வையாலே நோயை தீர்க்கும் வள்ளலார் மாசி இல்ல மருதூரில் அவதரித்த வள்ளலார். ஊசி முனை பார்வையாலே நோயை தீர்க்கும் வள்ளலார் மாசி இல்ல மருதூரில் அவதரித்த வள்ளலார். பச்சை தண்ணீர் ஊற்றியே விளக்கெரித்த வள்ளலார் பச்சைமயில் வாகனனை போற்றி வந்த வள்ளலார். பச்சை தண்ணீர் ஊற்றியே விளக்கெரித்த வள்ளலார் பச்சைமயில் வாகனனை போற்றி வந்த வள்ளலார். குச்சி கொண்டு கீறிட ஊற்று கண்ட வள்ளலார் அச்சமின்றி பாம்பினை அனுப்பி வைத்த வள்ளலார். குச்சி கொண்டு கீறிட ஊற்று கண்ட வள்ளலார் அச்சமின்றி பாம்பினை அனுப்பி வைத்த வள்ளலார்.
அணையாத அடுப்பினை பற்ற வைத்த வள்ளலார், அணையாத ஜோதியை ஏற்றி வைத்த வள்ளலார். அணையாத அடுப்பினை பற்ற வைத்த வள்ளலார், அணையாத ஜோதியை ஏற்றி வைத்த வள்ளலார். சுனை நீரை உருவாக்கி தாகம் தீர்த்த வள்ளலார், இணையாக இறைவனிடம் கலந்து நின்ற வள்ளலார். சுனை நீரை உருவாக்கி தாகம் தீர்த்த வள்ளலார், இணையாக இறைவனிடம் கலந்து நின்ற வள்ளலார். புஞ்ச நீளம் நஞ்சையாக மாற்றி தந்த வள்ளலார், மண்ணெடுத்து பொன்னகையாய் மாற்றி தந்த வள்ளலார். புஞ்ச நிலம் நஞ்சையாக மாற்றி தந்த வள்ளலார், மண்ணெடுத்து பொன்னகையாய் மாற்றி தந்த வள்ளலார். சன்மார்க்க சங்கத்தையும் தோற்றுவித்த வள்ளலார், அன்னம் போடும் தருமசாலை தந்தருளிய வள்ளலார். சன்மார்க்க சங்கத்தையும் தோற்றுவித்த வள்ளலார், அன்னம் போடும் தருமசாலை தந்தருளிய வள்ளலார். அருவமான ஆண்டவராய் காட்சி தரும் வள்ளலார், உருவமாக உத்தமராய் நின்றருளும் வள்ளலார். அருவமான ஆண்டவராய் காட்சி தரும் வள்ளலார், உருவமாக உத்தமராய் நின்றருளும் வள்ளலார். அருட்பெரும் ஜோதியாக கலந்துவிட்ட வள்ளலார், தனி பெருங்கருணையை வழங்குகின்ற வள்ளலார். அருட்பெரும் ஜோதியாக கலந்துவிட்ட வள்ளலார், தனி பெருங்கருணையை வழங்குகின்ற வள்ளலார். வள்ளலார் வள்ளலார் வடலூரில் வள்ளலார், வள்ளலார் வள்ளலார் வாழ்ந்து வந்த வள்ளலார். வள்ளலார் வள்ளலார் வடலூரில் வள்ளலார், வள்ளலார் வள்ளலார் வாழ்ந்து வந்த வள்ளலார். வெள்ளையாடை மேனியில் அணிந்திருக்கும் வள்ளலார், உள்ளம் தூய்மை வேண்டுமே உணர்த்துகின்ற வள்ளலார். வெள்ளையாடை மேனியில் அணிந்திருக்கும் வள்ளலார், உள்ளம் தூய்மை வேண்டுமே உணர்த்துகின்ற வள்ளலார்.